வணக்கம், welcome to Grace multi video. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் வளரறி மதிப்பீடு பக்கம் அறுபத்தி நான்கில் இருக்கிற விடைகள் பார்க்க போகிறோம். மூன்றாம் பருவம் பாருங்கள். ரோஜாப்பூ இச்சொல்லுக்கு தொடர்புடைய சொல். ரோஜாப்புக்கு சொல் தொடர்புடையது சிவப்பு, சிவப்பது. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதியமான் தேர்கால். சரியா? கண்ணகி சிலம்பு, பாண்டிய மன்னன் செங்கோல், இது எல்லாமே பொருந்துறது. அதியமான் தான் தேர்கால். தேர்காலில் இட்டது வந்து மனுநீதி சோழன். அதனால் அது அதியமான் என்பது தவறு. மேகம் கருப்பது எதனாலே, கடலில் அலைகள் எதனாலே? இந்த இடைவெளி விடை வந்து ஈ என்பது சரி. அடுத்து யார் கூறியது? பெண்ணே, நான் கேட்ட வினாவுக்கு இன்னும் நீ விடை கூறவில்லை. சரியா? அது வந்து பாண்டிய மன்னர் கண்ணகியை பார்த்து கூறியது. அடுத்து கண்ணகியின் சிலம்பில் உள்ள பரல்கள் என்ன பரல்கள்? மாணிக்க பரல்கள். சரியா? அரசியுடைய சிலம்பில் உள்ளது என்னது? முத்து. கண்ணகியினுடைய சிலம்பில் உள்ளது மாணிக்கம். சரியான கூற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. கண்ணகியின் கால் சிலம்பின் பரல் முத்துக்களால் ஆனது. அரசியின் சிலம்பு முத்து பரல்களால் ஆனது. இதில் வந்து முதல் இருக்கிறது தவறு. அதாவது கண்ணகியின் கால் சிலம்பு மாணிக்க பரல்களால் ஆனது, முத்துங்கிறது தவறு. அரசியின் சிலம்பு முத்து பரல்களால் ஆனது என்பது சரி. அப்போ கூற்று ரெண்டு மட்டும்தான் சரி. அடுத்து விண்மீன் ஒளிரும், இலை உதிரும், பறவை பறக்கும், மேகம் கருத்திருக்கும். அப்போ விடை வந்து ஆக்கு நாலு, ஆக்கு மூணு. விடை ஆ என்பது சரியானது. சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. தொடர்கள் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே சரியானது நீதி தவறாதவன் என்று போற்றப்படும் மன்னனே. ஈ என்பதுதான் சரியான விடை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. புறாவுக்காக தனது உடலை தந்தவர் சிபி மன்னர். அப்போது சிபி மன்னர் புறாவுக்காக என்ன கொடுத்தார்? சரி, அதுதான் சரியான கேள்வியாக இருக்கும். எப்போது கொடுத்தார், எங்கே கொடுத்தார், எவ்வாறு கொடுத்தார் என்பது தவறு. என்ன கொடுத்தார்? அடுத்து பாருங்கள், பிழை நீக்கி எழுதுக. இங்கே வந்து மயங்கொலி பிழைகள் கொடுத்துருக்காங்க. தவறு இழைத்து விட்டேனே, பிறர் சொல் கேட்டு பெரும் பிழை செய்தேனே. சரியா? தவறு இழைத்து விட்டேனே, பெரும் பிழை செய்தேனே, யானோ அரசன் யானே கள்வன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? எதனாலே எதனாலே பாடல் கொடுத்துருக்காங்க. அதிலிருந்து கேள்விகள். மின்னக்கூடியவை எவை? மின்மினி, மின்னல். பன்மை சொற்கள் இதில் பறவைகள், அலைகள். அறிஞனாவது எவ்வாறு? அனைத்தின் காரணம் கண்டறிந்தால். பாடலில் உள்ள இரண்டு பெயர் சொற்களை எடுத்து எழுதுக. பறவைகள், அறிஞன். சரியா? அடுத்து பறவை, மேகம் இச்சொற்களை கொண்டு தொடர் அழு அமைத்து எழுதுக. மேகங்களின் நடுவே பறவைகள் பறந்தன. அடுத்து பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க பத்தியை கவனமாக வாசிச்சுக்கங்க. வினாக்களை வாசிப்போம். எறும்புகளின் கூட்டம் எந்த மரத்தின் கீழ் நடைபெற்றது? ஆலமரம். போட்டியில் வெற்றி பெறுவோருக்கு கிடைக்கும் பரிசு உணவுப் பொருட்கள். அடுத்து பாருங்கள், போட்டி நடந்த மரத்தின் கீழ் தலைவி எறும்பு தூவியது என்ன? கரித்துகள்களை தூவுச்சி. சரியா? அடுத்து இரண்டாவதாக வந்த எறும்பு வெற்றி பெற காரணம் என்ன? நேர்மை மற்றும் விடாமுயற்சி. அடுத்து என் உன் பள்ளியில் நீ கலந்து கொண்ட போட்டியை பற்றி எழுதுகனா, என் பள்ளி விளையாட்டு விழாவில் நான் ஓட்ட போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றேன் எழுதணும். நீங்கள் எந்த போட்டியில் கலந்துக்கிட்டீங்களோ அந்த போட்டியை எழுதிக்கோங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.